வணக்கம் தோழர்களே. பிரதமர் பதவிக்கே இந்தியாவில் ஆப்பாக போதுங்க. மொத்த மந்திரிகளும் பிரதமருக்கு எதிராக ஒன்று திரளுகிறார்கள். இதுல என்ன அப்படின்னா, உள்ள இருந்துகிட்டே உள்குத்து வேலையே பிஜேபியில இருக்கிற மந்திரிகள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு நிதின் கட்கரி தெரியும், அவரை குறித்து நிறைய வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். பிஜேபியினுடைய மேடையில மோடி வந்துட்டாருன்னா எல்லாரும் எந்திரிச்சு கும்பிடு சாமி கும்பிடு சாமின்னு கும்பிடு ஓட்டுட்டு இருப்பானுங்க. ஆனா உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்காம கால் மேல கால் போட்டு ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாருன்னா அது நிதின் கட்கரி தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேர் அதிர்ச்சியை கூட ஏற்படுத்தினார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அவர்கிட்ட கேள்வி எழுப்பப்படுகிறது. அப்ப கேள்வி எழுப்பும் போது, ஏங்க பதினஞ்சு லட்சம் தர்றேன் நீங்களே ஏன் தரல அப்படின் போது, ஏங்க நாங்க ஜெயிப்போம்லாம் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லைங்க, நாங்க ஜெயிக்கவே மாட்டோம்னு தான் நினைச்சோம், அதனால கூட குறைய அள்ளி விட்டோம் வாக்குறுதிகளை, அதுல ஒண்ணுதான் பதினஞ்சு லட்சம் கொடுக்கறதுன்றது, அது ஜும்லாங்க அப்படின்னாரு. அது அன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளானது. ஜும்லானா ஜும்மானாச்சுக்கு சும்மா சொன்னாங்க அப்படின்றது. ஆக ஆட்சிக்கு வரமாட்டோன்ற தைரியத்துல பதினஞ்சு லட்சம் தருவோன்னு அடிச்சு விட்டதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்றத வெளிப்படையா போட்டு உடைச்சாரு நிதின் கட்கரின். இப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அவர் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறார். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு மாசமா, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமா திரும்ப திரும்ப ஒன்றிய அரசு குறித்து மேலும் மேலும் விவாதத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. ஒன்றிய அரசு மேல விமர்சனத்தை வைக்கிறார். எதிர்கட்சி மாதிரி விமர்சனத்தை வைக்கிறாரு ஒரு மந்திரி. போன செப்டம்பர் மாசங்க இந்தியா டுடே நடத்திய பத்திரிகையாளர்களுக்கான விருது விழாவில் கலந்துக்கிறார். அந்த விருது விழாவில் அவர் பேசினது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. என்ன தெரியுமா பேசினாரு? ஏங்க என்ன பிரதமர் ஆக்குறேன்னு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடந்ததுங்க. பல முறை பிரதமர் பதவி என்னை தேடி வந்திருக்கிறது. அதாவது எதிர்கட்சிகள் கூட என்ன அழைச்சு நீங்க பிரதமரா நின்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு மேடையில குண்டை தூக்கி போட்டாரு. ஆல்ரெடி இதை குறித்து நாம பேசியிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாக்பூர்ல இருக்கிற ஆர் எஸ் எஸ் கும்பல் ஆர் எஸ் எஸ் உடைய தலைமையகத்தை மிக தெளிவாக நடத்தினவர்ல ஒருத்தர் தான் நிதின் கட்கரி, ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய பிராண்டு. அதனால ஆர் எஸ் எஸ் காரங்க என்ன பண்றாங்க, நிதின் கட்கரிய மெல்ல பெருசா வளர்த்து விட்டு அவரை பிரைம் மினிஸ்டரா வச்சுக்கிட்டோம்னா பாஜக ஆர் எஸ் எஸ் கை கட்டி நிற்கும். இப்ப நான் அது பாட்டுக்கு ஒரு வேலை பாக்குது இல்ல, தாய் கழகமான ஆர் எஸ் எஸ் கண்டுக்கிறதே இல்லை இல்ல, ஆர் எஸ் எஸ் பேச்சையும் கேட்கறது இல்லை இல்ல. அப்படி தான் தோன்றி அலையிறதுக்கு காரணம் அவங்க நம்ம சோ பேச்சை வந்து கேட்கக்கூடாதுன்ற முடிவுல இருக்கிறாங்க. ஆனா ஆர் எஸ் எஸ் கார ஒருத்தர் வந்து பிரதமரா இருந்தா அவர் கட்டாயம் பேச்சை கேட்பார்ல, அவர் நம்ம சொல்லைக்கு மரியாதை கொடுப்பார்ல, அதன் மூலமா ஆர் எஸ் எஸ்க்கு வளர்ச்சி தானே அப்படின்ற முடிவெடுத்து தான் நிதின் கட்கரி அவர்களை பிரதமராக்கணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் போதே பயங்கரமான வேலை நடந்துச்சு. அதுல மோடியும் அமித்ஷாவும் கதறி போயிருந்தாங்க. அவங்க மேடையில நின்றுட்டு கடவுளின் அவதாரம்னு கதறதுக்கு இது கூட ஒரு காரணமா இருந்துச்சு. ரெண்டு சாய்ஸ் வச்சிருந்தாங்க. ஒன்று நிதின் கட்கரியை பிரதமராக்குவது, இல்லைன்னா யோகி ஆதித்யநாத்தை பிரதமராக்குவது. இந்த ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை பிரதமராக்குனா தான் இங்கே ஆர் எஸ் எஸ் தலையெடுக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கான வேலைகளை ஜரூரா செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல ஆர் எஸ் எஸ் இறங்கி வேலை பார்க்கல. உங்களுக்கு நல்லா தெரியும், தேர்தல் காலங்கள்ல ஆர் எஸ் எஸ் இறங்கி வேலை பார்க்கும். தின்ன திண்ணையா போய் உட்காருவாங்க. ஒரு தெருவுக்கு ஒருத்தரை நியமிப்பாங்க. அந்த ஒரு ஆர் எஸ் எஸ் சேவகர் என்ன பண்ணுவார்னா, திண்ணையில போய் உட்கார்ந்துட்டு வீடு வீடா பேசுவார். வீடு வீடா பேசி வீடு வீடா ஓட்டு கேட்டு அவங்கள திரும்ப திரும்ப சந்திச்சு தேர்தலுக்கு தயார்படுத்தி ஓட்டை வாங்கிடுவார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்காக ஓட்டு கேட்க மாட்டோம்னு முடிவெடுத்தாங்க. ஓட்டையும் கேட்கல. இவர்கள் பின்னடைவுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் இந்த ஆர் எஸ் எஸ் வேடிக்கை பார்த்து கை கழுவி விட்டது காரணம். அதை மேடையில போட்டு உடைச்சிருக்காரு நிதின் கட்கரி. பிரதமர் பதவி என்ன தேடி வந்துச்சுங்க, நான் தான் கொள்கை பிடிப்போடு வேண்டாம் என்று தவிர்த்தேன் அப்படின்றாரு. உங்களுக்கு புரியுதா? எனக்கு கொள்கை தாங்க முக்கியம், பதவி முக்கியம் இல்லை, நான் தான் தவிர்த்தேன் அப்படின்னு நிதின் கட்கரி சொல்லியிருக்கிறார். அந்த குண்டு போட்டு அது பேசு பொருளாகி அது அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு குண்டை தூக்கி போட்டாரு மகாராஷ்டிரால. உங்களுக்கு தெரியும் மகாராஷ்டிரால யார் ஆட்சியில இருக்கா? bjp கூட்டணி ஆட்சியில இருக்கு. சிவசேனாவில இருந்து பிரிஞ்சு போய் பல எம்எல்ஏக்களை வச்சிருந்து அப்படியே பிரிச்சுட்டு போய் சிவசேனா கட்சிக்காரன் பிஜேபியோட சேர்ந்து அவரோட ஆட்சியை அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஆட்சி அமைச்சது யார் அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டே. அது ஒரு துரோகி. அந்த ஏக்நாத் ஷிண்டேனுடைய தலைமையில bjp கூட்டணி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. துணை முதலமைச்சர் bjp ஆள் தான். அப்படி இருக்கிற மகாராஷ்டிரா பத்தி நிதின் கட்கரி பூனேல ஒரு அடி அடிச்சாரு. என்ன பண்ணாரு தெரியுமா? அது என்னப்பா, பூனேல ஒரு ஃபைல் நகலணும்னா, ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு ஃபைல் போய் அது வேலையாகணும்னா லஞ்சத்தை அள்ளி கொட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு மேடையில போட்டு உடைச்சாரு. ஒரு ஃபைலை மூவ் பண்றதுக்கே லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கியா? உன் ஆட்சி bjp ஆட்சி லஞ்ச லாவண்யங்களால் நிறைந்த ஆட்சி, அதை சரி செய்யுங்க அப்படின்னு மூஞ்சிக்கு நேரம் அடிச்சு காலி பண்ணாரு. அடுத்து ஒரு அட்டாக்க பண்ணாரு. இதெல்லாம் இந்த ரெண்டு மாசம் நடந்தது. அடுத்த ஒரு அட்டாக்ல என்ன பண்ணாரு? பூனே, அதே பூனேல தான் பேசுறாரு. ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. அந்த பேசுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐந்து மாநில தேர்தல் நடந்து அதுல ரெண்டு மாநிலத்தை பிஜே congress பிடிச்சுக்கிச்சு. இவங்களுக்கு ஒரு படுதோல்வி ஆகி போச்சு. அப்படி இருக்கும்போது இவர் மேடையில் என்ன பேசுறாருன்னா, இந்த பாஜகவினுடைய தோல்வியை தலைவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த தோல்விக்கு தலைவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். தலைவர்கள் யாரு? மோடி அமித்ஷா தான் தலைவர்கள்ன்றாங்க. நட்டா கட்சி தலைவரா இருக்காரு. இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் உள்வேலைப்புறம் பாக்குறாங்க. அப்ப தலைவர்கள் பொறுப்பேற்கணும், யார் ஏற்கணும்? மோடி ஏற்கணும். மோடி பொறுப்பேற்கணும். அப்ப தோல்வியினுடைய பொறுப்பை தலைவர்கள் ஏத்துக்கங்கய்யா அப்படின்னு சொன்னதோட விடல, வீட்டை பார்க்க தெரியாதவனுக்கு நாட்டை எப்படி பார்ப்பன்னு கேள்வி கேட்டார். நீ வீட்டவே பார்க்காதவன் நாட்டை பார்க்க முடியாது, நாட்டை கவனிக்க முடியாது, ஃபெயிலியர் தான் ஆவான் அப்படின்னு போட்டாங்க. நமக்கு தெரியாதுங்க, மோடியை தான் நேரடியாக அடிக்கிறாரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவர் தான் அவர் தான் யசோதா பெண்ணை கைவிட்டுட்டு தெரிச்சு ஓடி போய் சாமியாரா போய் தெரு தெருவா திரிஞ்சு இப்போ பிரைம் மினிஸ்டரா இருக்கிறாரு. அப்ப அதைத்தான் சொல்றாரோ என்னமோ தெரியல, வீட்டை பார்க்காதவர்களால நாட்டை பாதுகாக்க முடியாது, நாட்டை கவனிக்க முடியாதுன்னு ஒரு அடி அடிச்சா காவிகள் பூரா கதறான். அப்படி ஒரு தடவை கதற விட்ட பிறகு இன்னைக்கு ஒரு இடத்துல கதற கதற விட்டுருக்காரு. உங்களுக்கு தெரியும், சிவாஜி சிலை பூனேல சிவாஜி சிலை துண்டு துண்டா உடைஞ்சு கீழே விழுந்து கிடந்துச்சு. அதுலயும் ஊழல். ஏன்னா பாஜக இருந்தாலே ஊழல் தானே. அவங்க congress சொல்லுவாங்க, congress எல்லாம் மண்டிட்டு பிச்சை கேட்கணும், அவ்வளோ பெரிய மெகா ஊழல்கள்லாம் நடத்தினவங்க bjp காரங்க. அதுவும் சட்ட ரீதியாக மெகா ஊழல்களை நடத்தி நீதிமன்றம் மற்ற துணை அமைப்புகளை எல்லாம் கையில வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கச்சிதமா முடிச்சவங்க தான் பாஜக கும்பல். அது ஒரு திருட்டு கும்பல், அது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பாஜகவை தான் வச்சு செஞ்சிருக்கிறாரு இன்னைக்கு. என்ன செஞ்சிருக்காரு? பொதுவா பாஜக ஒரு வேலையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாங்க தான் இந்தியாவை மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற்ற போறோம், எல்லா நாடும் என்கிட்ட மண்டியிட போகுது அப்படின்னு அடிச்சு விடுவாங்க. மிகப்பெரிய பெரிய பொருளாதார நாடா மாத்த போறோம், அஞ்சு ட்ரில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு நாங்க வந்து பொருளாதாரத்தை உயர்த்த போறோம், உற்பத்தியை உயர்த்த போறோம், நாட்டை அப்படியே தூக்கி நிறுத்த போறோம் அப்படின்னு அடிச்சு விட்டுக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி make in India. Make in Indiana என்ன அர்த்தம்? இந்திய நாட்டுக்குள்ள பொருளை ஒட்டுறது. மேட் இன் இந்தியா இங்கேயே தயாரிப்பது, மேக் இன் இந்தியா எங்கேயோ தயாரிச்ச பொருள்கள் உதிரி பாகங்கள்லாம் கொண்டு வந்து இங்க போட்டு எல்லாத்தையும் அசம்பிள் பண்றது. ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதுல்ல? bjp சொன்னது மேக் இன் இந்தியா, உற்பத்தி செய்யாது, எங்கெங்கேயோ வாங்கும், இங்கே அசம்பிள் பண்ணாதான் மேக் இன் இந்தியா. அதை தான் கேலி பண்றாரு இன்னைக்கு மேக் இன் இந்தியா. அதே போல விஸ்வகர்மா, விஸ்வ குரு, உலகத்திற்கே குரு விஸ்வகுருன்றது. அப்ப அறிவுல உலகத்துக்கே வழிகாட்டுதான். பேப்பரே படிக்காதவங்கிட்ட போய் இந்த பேச்செல்லாம் பேசணும் இந்த காவி கும்பல். ஆனா அன்றாடம் வரலாறும் புவியியலும் சமூக சூழலையும் படிச்சுட்டு இருக்க நம்ம கிட்ட இந்த உருட்டு உருட்டக்கூடாது. இதெல்லாம் ஆல்ரெடி உருட்டியாச்சு. இத மேடையில சொல்லிட்டு சும்மா வாயிலே வடை சுட்டா பத்தாதுப்பா, செயல்ல காட்டுங்க அப்படின்னு இருக்காரு. இது யாரை தாக்குறது? சுந்தரவல்லி தாக்குறதா? congress தாக்குறதா?
மேக் இன் இந்தியாவை நம்மளா கொண்டு வந்தோம், அதை உருட்டுனது bjp, அதுவும் மோடி தலைமையில. அப்புறம் அஞ்சு ட்ரில்லியன் டாலர்னு உருட்டுறது மோடி தான், வாயிலே வடை சுடுவாரு. அதே மாதிரிதான் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடுன்னு உருட்டுனதும் மோடி தான். அதுக்கப்புறம் விஸ்வகுரு, உலகத்துக்கே விஸ்வகுரு யாருடானா மோடி தான் அப்படின்னு உருட்டுனதும் மோடி கும்பல் தான். இப்ப இவர் யாரை திட்டுறாரு? டைரக்டா மோடியை தாங்க. நீங்களாம் ஒரு ஆளே கிடையாது, வாயிலே வடை சுட்டுட்டு இருக்க, வாயில வடை சுடுறதை தூக்கி போட்டுட்டு செயல்படுத்த பாரு, சும்மா ஒரு உருட்டிட்டு தெரியாத அப்படின்னு சொல்லிட்டாரு மேடையில. பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்க இன்னைக்கு. மாற்றம் மாற்றம் மாற்றம்னு சொல்றீங்க, மாற்றத்தை நமக்குள்ள இருந்து தானே கொண்டு வரணும். நல்ல கேள்விங்க. ஏன்னா மோடி எல்லா மாற்றத்தையும் நம்ம கிட்ட எதிர்பார்ப்பாரு. ஆனா அவரு அப்படியே இதை ஒட்ட வச்ச மாதிரி உட்காந்துருப்பாரு, புள்ளியார் மாதிரி உட்காந்துருப்பாரு மோடி. அது நல்லா கேள்வி கேட்கிற மாற்றம்லாம் நமக்குள்ள இருந்து தாங்க வரணும். மாற்றம் மாற்றம்னு அடுத்தவங்ககிட்டயே சொல்லிட்டு இருக்க கூடாதுல்ல. மற்றவங்களை மாற சொல்றது ஈஸி, ஆனா உனக்குள்ள மாற்றம் வரணும்ல, அது கஷ்டம் இல்ல. நீங்க பாட்டுக்கு ஆளுக்காள் அட்வைஸ் பண்றீங்க, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சமூக நீதி காக்க வேண்டும், அல்லது மத ஒற்றுமை இருக்க வேண்டும். ஓ எலெக்ஷன் வந்துச்சுன்னா எல்லாரையும் அடிச்சு பிரிச்சு உட்கார வைப்பானுங்க. எலெக்ஷன் இல்ல ஒரு சொற்பொழிவு ஆத்துங்க அப்படின்னா சமூக ஒற்றுமைன்னு ஆத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அதான் அவர் கேட்கிறாரு, யோ நீ பாட்டுக்கு வாயிலே பேசிட்டு போற, மத்தவங்களை மாற சொல்றதெல்லாம் ரொம்ப ஈஸி, முத நீ மாறு அப்படியே அடிச்சு விட்டுருக்காருங்க. கதறி இருக்கிறானுங்க காவிங்க. அறிவுரைய ஒருத்தருக்கு சொல்றதுக்கு முன்னாடி உங்கள பிராக்டிஸ் பண்ணுங்க, அதான் நியாயம். நீ அறிவுரை ஒருத்தருக்கு சொல்ல போறனா அதை நீ செய்யக்கூடாதுல்ல, அப்பதானே அது அறிவுரை எடுபடும். நீ உலக மகா நடிகனா இருந்துட்டு, உலக மகா இந்த திருகி விடுற ஆளா இருந்துகிட்டு, அப்புறம் சில்லறையா வேலையெல்லாம் பார்த்துட்டு போறவங்கள அப்புறம் நல்லவனா இருக்கணும் அப்படி இருக்கணும்னா யாரு கேட்பா? அதைத்தான் கேட்கிறாரு. நீ ஏன் ஒரு உள் வேலை பாக்குறாள், நீ ஊரெல்லாம் சொல்றியா அப்படின்னு மோடிய பொளந்து விட்டுருக்காரு. அதை தாண்டி கடைசியா ஒரு குண்டு வச்சாரு பாருங்க. இந்திய அரசியல்ல சாதி, பணம், குற்றச்செயல் மழிந்து கிடக்கிறது, இதை சரி செய்யணும்ன்றாரு. இதுக்கு மேல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. கிட்டத்தட்ட நெருக்கி பதினோரு வருஷம் ஆக போகுது. பதினோரு வருஷமா bjp தான் ஆண்டுகிட்டு இருக்கு. இந்த நாட்டுல குற்றச்செயல்கள் முந்நூறு மடங்கு நானூறு மடங்கு வளர்ந்துட்டு போகுது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அங்கங்க படுகொலைகள் நடக்குது, கொலை கொள்ளை தாராளமா நடக்குது. இந்தியா முழுவதும் bjp கும்பலே போதை மருந்துகளை சப்ளை பண்ணி எல்லாரையும் போதைக்கு அடிமையா வைக்கணும்னு நினைக்குது. இப்படி எல்லா யோகியத்தனத்தையும் பண்ணிட்டு இருக்கு. அதை தான் அவர் சொல்றாரு. இங்க அரசியல்ல என்ன இருக்கு? பணம், சாதி, குற்றச்செயல். அப்படி இருந்தா தானே அரசியல சீட்டே கொடுக்குறீங்க. அப்ப இதை சரி பண்ண வேண்டாமா அப்படின்னு கேக்குறாரு. உண்மைதானே? ஏங்க, இங்க பக்கத்துல இருக்கிற கர்நாடக மாநிலத்துல பிரிஜ்வல் ரேவண்ணான்னு ஒருத்தருங்க, கூட்டணி கட்சி, அவர் மேல எலெக்ஷனுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடியே அவர் மேல குற்றச்சாட்டு போயிருச்சு. முன்னூறு பெண்கள் ரெண்டாயிரம் சிடி ஆபாசமா எடுத்து வச்சு உட்கார்ந்துருக்கிறான். முன்னூறு பெண்கள் பாலியலா சுரண்டப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதானே மோடி அவருக்கு சீட்டு கொடுத்தாரு, தெரிஞ்சுதானே அவரை கேண்டிடேட்டா நிக்க வச்சாரு. ஆ அப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? பிரச்சனை இருக்கிறவர்கள், ரவுடிகளா இருக்கிறவங்க, பெண்களை இழிவு செய்கிறவர்கள், பெண்களை சுரண்டுறவங்க, பணத்தை வச்சு எதையும் செய்யலாம் அப்படின்னு அதிகார திமிர்ல ஆடுற கும்பல் தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கு, அரசியல் இருக்கு. அப்ப இதை சரி பண்ண வேணும்ல அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காரு. ஆக மொத்தம் ஒரு விஷயம் எனக்கு உறுதியா இருக்குங்க, வெளியில இருந்து யாரும் பாஜகவை காலி பண்ண வேண்டாம், பாஜகவுக்கு உள்ளேயே காலி பண்றதுக்கு மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. அதுலயும் குறிப்பா மந்திரிகள் பெரிய அளவுல சர்ச்சையில இருக்கிறாங்க, கடுப்புல இருக்கிறாங்க. மோடிய காலி பண்ணிட்டா நிம்மதியா இருக்கலாம் ஐயா, இவங்க அலப்பறையே பார்த்துட்டு இருக்க வேண்டியிருக்கே அப்படின்னு கடுமையான கோபத்துல ஒன்று திரள ஆரம்பித்திருக்கிறார்கள். மோடியினுடைய சேருக்கு ஆபத்து.